நோவாவின் பேழை. நெடுங்காலத்திற்கு முன்பு பூமி மனிதர்களால் நிறைந்திருந்தது. ஆனால் அவர்களின் இதயங்கள் தேவனிடமிருந்து வெகுதூரம் விலகின. வன்முறையும் தீமையும் நிழல்களைப் போல நாடெங்கும் பரவின. நன்மை அரிதாகி ஒவ்வொரு நாளும் துக்கம் நிறைந்ததாக இருந்தது. ஆனாலும் தேவன் அனைத்தையும் கண்டார். அவருடைய இதயம் ஆழ்ந்த வேதனையால் நிரம்பியது. மக்களிடையே தேவனோடு விசுவாசமாக நடந்த ஒரு மனிதன் இருந்தான். அவனுடைய பெயர் நோவா. அவனுடைய இதயம் நீதியில் உறுதியாக இருந்தது. மற்றவர்கள் அனைவரும் விலகினாலும் அவன் தேவனை நம்பினான். தேவன் நோவாவை அருளுடனும் மகிழ்ச்சியுடனும் நோக்கினார். பூமி கெட்டுப்போய் வன்முறையால் நிரம்பியதை தேவன் கண்டார். தன் படைப்பு இப்படியானதைக் கண்டு அவருடைய இதயம் வேதனையடைந்தது. பூமியை சுத்தப்படுத்த ஒரு மகா வெள்ளத்தை அனுப்புவேன் என்று தேவன் அறிவித்தார். ஆனால் தீர்ப்பினிடையிலும் அவருடைய இரக்கம் நிலைத்திருந்தது. தேவன் நோவாவை அழைத்து கனத்தையும் நம்பிக்கையையும் நிறைந்த வார்த்தைகளை பேசினார். நீயும் உன் குடும்பமும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று அன்புடன் வாக்குறுதி அளித்தார். தேவன் நோவாவுக்கு ஒரு பெரிய அடைக்கல பேழையை கட்ட உத்தரவிட்டார். கீழ்ப்படிதலின் மூலம் உயிரழிவிலிருந்து காக்கப்படும். தேவன் பேழைக்கான துல்லியமான மற்றும் விரிவான வழிமுறைகளை நோவாவுக்கு அளித்தார். பேழை நீளமாகவும் அகலமாகவும் உயரமாகவும் வலிமையுடனும் கவனத்துடனும் கட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு அளவும் ஒவ்வொரு விவரமும் தேவனின் பரிபூரண திட்டத்தில் முக்கியமானவை. நோவா கவனமாக கேட்டான். ஒவ்வொரு வார்த்தையையும் இதயத்தில் சேர்த்து கொண்டான். தேவன் உத்தரவிட்டபடியே நோவா பேழை கட்டத் தொடங்கினான். நாள்தோறும் விசுவாசமான கைகளால் மரத்தை வெட்டி வடிவமைத்தான். அவனுடைய குடும்பம் திறந்த வானத்தின் கீழ் அவனுடன் உழைத்தது. கைகள் சோர்ந்தன, ஆனால் விசுவாசம் அசையவில்லை. மக்கள் நோவாவையும் அவனுடைய விசித்திரமான பணியையும் கேலி செய்யக்கூடியார்கள். உலர்ந்த நிலத்தில் ஏன் கப்பல் கட்டுகிறாய் என்று அவர்கள் அவமதித்தனர். அவர்களின் வார்த்தைகள் அம்புகளைப் போல கூர்மையானவை. ஆனால் நோவா சாயவில்லை. அவன் பயத்திற்கு பதிலாக விசுவாசத்தையும் தற்காப்பிற்கு பதிலாக மௌனத்தையும் தேர்ந்தெடுத்தான்.
இறுதியாக பல ஆண்டுகளின் உழைப்புக்குப் பிறகு பெரிய பேழை முடிவடைந்தது. அதன் வலிமையான மரச்சுவர்கள் வானத்தை நோக்கி விசுவாசத்தின் நினைவுச் சின்னமாக உயர்ந்தன. தேவன் நோவாவின் விசுவாசமான கீழ்ப்படிதலைக் கண்டு மகிழ்ந்தார். இப்போது அவருடைய திட்டத்தின் அடுத்த கட்டத்திற்கு நேரம் வந்தது. தேவன் தமது அதிகாரத்தினால் பூமியின் எல்லா மூலைகளிலிருந்தும் விலங்குகளை பேழைக்குக் கொண்டு வந்தார். அவை ஆண் பெண் என ஜோடியாக தேவன் சொன்னபடியே வந்தன. தூய விலங்குகள் ஆராதனைக்கும் பலிக்கும் அதிக எண்ணிக்கையில் வந்தன. தேவனின் பரிபூரண ஏற்பாட்டைக் கண்டு நோவா ஆச்சரியமடைந்தான். அனைவரும் பாதுகாப்பாக உள்ளே சென்றபோது தேவன் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் அழைத்தார். கர்த்தர் தாமே பேழையின் கனமான கதவை மூடினார். வெளியில் உலகம் அறியாமலும் கவலைப்படாமலும் தன் வழியில் சென்றது. உள்ளே வரவிருப்பதை அவர்கள் பரிசுத்த மௌனத்தில் காத்திருந்தனர். கருமையான மேகங்கள் வானத்தை மூடியன. மழை பொழியத் தொடங்கியது. ஆழத்தின் ஊற்றுகள் பிளந்து வானத்தின் ஜன்னல்கள் திறந்தன. நாற்பது நாட்களும் நாற்பது இரவுகளும் மழை இடைவிடாது பெய்தது. தீர்ப்பின் நீர் உயர்ந்து பூமி மெதுவாக மறைந்தது. பேழை உயர்ந்து வரும் வெள்ள நீரின் மேல் மெதுவாக மிதந்தது. வெளியில் புயல் கொந்தளித்தாலும் தேவன் அவர்களை முழுமையாக காத்தார். நோவா இடைவிடாது ஜெபித்து தேவனின் நிலையான வாக்குறுதியை பிடித்துக் கொண்டான். அந்த மரச்சுவர்களுக்குள் மதிப்புமிக்க உயிர்கள் பாதுகாப்பாக இருந்தன. பல மாதங்கள் நீர் பூமியின் முகத்தை மூடியது. பேழை அமைதியான முடிவில்லா நீர்ப்பரப்பில் மிதந்தது. தேவனின் பரிபூரண நேரத்தை நம்பி நோவா பொறுமையுடன் காத்திருந்தான். ஒவ்வொரு நீண்ட நிச்சயமற்ற நாளிலும் அவர்களின் விசுவாசம் அவர்களை தாங்கியது. இறுதியில் தேவன் நோவாவையும் பேழைக்குள்ளிருந்த எல்லா உயிர்களையும் நினைத்தார். அவர் நீரின் மேல் காற்றை அனுப்பினார். நீர் குறையத் தொடங்கியது. மலை சிகரங்கள் மெதுவாக மீண்டும் தோன்றின. நிலம் உலர்ந்தபோது அவர்களின் இதயங்களில் நம்பிக்கை எழுந்தது.
நோவா ஜன்னலை திறந்து முதலில் ஒரு காகத்தை தேட அனுப்பினான். பின்னர் நீர் குறைந்ததா என்பதை அறிய ஒரு புறாவை அனுப்பினான். புறா தன் அலகில் புதிதாக பறிக்கப்பட்ட ஒலிவ இலை ஒன்றுடன் திரும்பியது. அது புதிய உயிரின், மீட்பின், தேவனுடைய சமாதானத்தின் அழகான அடையாளமாக இருந்தது. பூமி முழுமையாக தயாரான போது தேவன் நோவாவை பேழையிலிருந்து வெளியே வரச் சொன்னார். நோவாவும் அவன் குடும்பமும் எல்லா விலங்குகளும் உலர்ந்த நிலத்தில் கால் வைத்தனர். தீர்ப்புக்குப் பிறகு உலகம் புதிதாகவும் தூய்மையாகவும் பரிசுத்தமாகவும் உணரப்பட்டது. அனைத்து படைப்புகளுக்கும் ஒரு புதிய தொடக்கம் உதயமானது. நோவா உடனே ஒரு பலிபீடம் கட்டி தேவனுக்கு நன்றி பலி செலுத்தினான். அந்த பலி வானத்தின் அரியணையின் முன் இனிய வாசனையாக எழுந்தது. நோவாவின் தாழ்மையான நன்றியுள்ள இதயத்தில் தேவன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். இப்போது ஒரு பரிசுத்த உடன்படிக்கை நிறுவப்படவிருந்தது. தேவன் தமது மகிமையான வானவிலை வானத்தில் நித்திய அடையாளமாக வைத்தார். இது உங்களுடனும் எல்லா உயிரினங்களுடனும் நான் செய்த உடன்படிக்கை என்று அவர் அறிவித்தார். இனி ஒருபோதும் வெள்ளம் பூமியையும் எல்லா உயிர்களையும் அழிக்காது. வானவில் தேவனின் நித்திய விசுவாசத்தின் சாட்சியாக பிரகாசித்தது.